ஏன் எங்கே போகிறோம் நம்ம? ஆ மொட்டை அடிக்க போகிறோமா? எப்படிடா உனக்கு தெரியும்? என்ன டைமுக்கு போயிடணும் நம்ம, ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் அழுத்தி ஓட்டு. உனக்கு எப்படி மொட்டை அடிச்சாங்க?
ஏய், இந்த தெரு ஒரு சூப்பரா இருக்குது. பொம்பளையா தோத்துருவேன்.
பொன் குழந்த மாதிரியே இருக்குது ஆள.
கிலோ ஆக்கும் லெமன் சாதம் அரை கிலோமா, புளி சாதம் அரை கிலோமா, ஒரு கிலோவிலே முடிச்சிடலாம்.
ஆ
மீதி பேர்ல என்ன சொல்றது? அதை வந்துக்கிறவங்களாம் கையேந்தி நிற்பாங்க.
ஏய் ஹெலிகாப்டரில் கூட்டின்னு போகணும்டி புள்ளையா. ஹெலிகாப்டரில் போய் ஜாலியாக நாங்கள் விளையாடிட்டு வருவோம்.
இங்க பாரு.
ஏன் மழையை பார்த்தா உனக்கு நாயா? என்னடி அவனை ஏன்டி மொட்டை மொட்டை என்னங்கிறா? மொட்டை.
எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்துக்கிட்டிங்களான்னு ஆயிரம் வாட்டி கேட்டோம். கடைசியில் வந்து அவங்க வியனோட ட்ரெஸ்ஸையே வந்து மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க.
ஃபைனலாக வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். உள்ளார எல்லோரும் கிளம்பிட்டு இருக்காங்க. வாங்க என்ன நடக்குதுன்னு காட்டுறேன். ஏன் எங்கே போகிறோம் நம்ம? ஆ மொட்டை அடிக்க போகிறோமா? எப்படிடா உனக்கு தெரியும்? அப்போ முடியெல்லாம் போயிடும் உனக்கு. ஆமாம் ஆமாம். ஏம்மா நம்ம எங்கே போகிறோம்? ஆ வியனுக்கு மொட்டை அடிக்க போகிறோம். வியன் முடியெல்லாம் போயிடும்.
ரெடி ஆயிட்டோம். ஆனா லேட் ஆயிடுச்சு. எப்பயுமே லேட்டு நாங்க தான்.
மணி ஆயிடுச்சு, வா. கிளம்பிட்டியா? வா. சாப்பிட்டியா? ஆயா ஏன் கவர் வாங்கி மறந்துட்டேன்டி லாஸ்ட்டில்.
ஏய், என்னடா பண்ணுதுப்பா? சரி அவங்க
இதுக்கப்புறம்லாம் போயின்னு இருந்தால் வேலைக்கு ஆகாதுடி, இருக்கிறதுல எதாவது கொட்டின்னு போயிட வேண்டியதுதான்.
சரி,
நான் விரவை கண்டுபிடிச்சி எடுத்துன்னு வாங்கி வரதுக்குள்ளே செம பிரச்சனை இதுவாகி போச்சு.
என்னாச்சு?
மழை ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வரவே இல்லை எங்கேயுமே.
ஆ, அப்புறம் எப்படி கண்டுபிடிச்சா?
அப்புறம் அங்கே சுற்றி இங்கே சுற்றி அவன்கிட்ட போய் கேட்டால் அவன் இங்கேருந்து இங்கே போங்கன்றான், அவன்கிட்ட போய் கேட்டால் அவன் அங்கேருந்து இங்கே போங்கன்றான். சுற்றி கித்தி அப்படி இப்படி போய் நோனாங்கப்பத்தில் போய் வாங்கின்னு வரேன்.
நோனாமுக்கு தானே போய் என்னறியா? ஆனா நாங்க அப்பயே வரும்போதே இந்த கடையில நிறுத்தணும்.
ம்
இங்கதான் இருக்குது அந்த அரியாங்குப்பத்துல இருக்குது அந்த கடை.
அந்த இடத்துல எல்லாமே ஈரமாக இருக்குது, எங்கே போனாலும் ஈரமாக தான் இருக்கும்.
இது இல்ல கவரு.
கவரா? ஆ ஆ
போயிட்டோம். நான் வந்து வாங்க
ஷோ கவரை மறந்தாச்சு. இப்போ டப்பில் போட்டு எடுத்துக்க வேண்டியது தான்.
அம்மா இது எத்தனை மணிக்கு செஞ்சிச்சு கேளு நந்தினி. அம்மா எத்தனை மணிக்கு செஞ்சிச்சு கேளு.
நான் தூங்கவே மாட்டேன் நைட்லாம். நான் ஃபோன் அடிச்சேன், என்ன பண்ணுன்னு கேட்டா, கீர்த்தனா நான் இப்பதான் எங்க வீட்லயே தூங்கி இருக்கிறேன்.
ஃபோன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் ஏத்துனேன்.
ஃபோன் பண்ணதுக்கப்புறம் தான் எழுந்துச்சா? எத்தனை மணிக்கு அடிச்சுது? அட
ஏன் பவே
அம்மா மூணு மணிலேருந்து சாப்பாடு செஞ்சு நிற்குது.
மூணு மணில இருந்து பைத்தியம், ஒன்றரைல இருந்து.
ஒன்றரைலேருந்து சாப்பாடு செஞ்சு நிற்குது. ஆ ஒன்றை காட்டணுமா? ஆ சொல்லுங்கள், என்ன சொல்லுங்கள்?
நந்தினி பின்னாடி பாரு, லெமன் சாதம் அங்க போய்
சொல்ல. ஏன் எங்கே கிளம்பிட்டா? எங்கே கிளம்பிட்டா?
ஊத்தடிக்கும்.
மெட்ராஸுக்கா?
கொஞ்சம் வாயை மூடுவோம். புளி அரை கிலோ ஆக்குவாங்க. லெமன் சாதம் அரை கிலோமா, புளி சாதம் அரை கிலோமா, ஒரு கிலோவிலே முடிச்சிடலாம்.
ஆ
மீதி பேர்ல என்ன சொல்றது? அந்த வந்துக்கிறவங்களாம் கையேந்தி நிற்பாங்க.
யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சாங்க.
வா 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 வா.
எல்லாம் அந்த கடைசியா
நான் நடுமயத்தில் உக்காந்துக்கிறேன்.
சீட்டை மடக்கணும் பின்னாடி போகிறதுக்கு.
இல்லை இல்லை, சீட்டை கொஞ்சம் மடக்கணும். கொஞ்சம் லைட்டாக லைட்டாக மட்டும் வந்து உட்காருங்க.
ஏன் நடுவில் உக்காந்து ஏன் பயமா? ஜன்னல் பக்கம் தள்ளி விட்டுருவாங்க.
ஐயோ, அந்த பையனை பாரு.
ஓகேவா?
ஆ, கார் ஓட்ட
ஆ ஓகே.
கரெக்டாக இருக்கா?
போறீங்களா? ஓட்டுறீங்களா?
ஆ
அம்மா ஓகேவா? என்ன ஒரு மாதிரி குறுக்குறுனுங்கிறா?
இந்த பையன் முட்டாய் சட்டையெல்லாம் புத்திக்குது.
மிஸ் பண்ணிருக்க போறீங்க, இருக்குதுல்ல.
அம்மா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டல, எதையாவது விட்டுற போறீங்க, அப்புறம் மறுபடியும் வர முடியாது.
இதெல்லாம் நந்தினி நீ பார்த்தல,
எல்லாமே இருக்குது.
ஏன்னா வாழலாம்
நீ தான் பார்த்ததே.
ஏய் நீ தாண்டி இது பண்ண இருக்காடி எல்லாம்.
ஏய், எல்லாமே இருக்கு. வாழை
வாழலாம் அங்கே அறுத்துருக்கலாம்லடா. ஏன்டா
இலை வாங்கிக்கலாம் போ.
வாழைப்பழம்.
வாழலாம்
வாழைப்பழம் அது உள்ள இருக்குதுன்ற சிவப்பு கலர் பை இருக்குல்ல,
இலையும்
ஆமாம், பின்னாடியா இருக்கு எல்லாமே.
அது உள்ளதான் இருக்கு எல்லாமே.
ஃப்ரீ ஆகுது இல்ல அம்மா?
ஆமா ஆமா,
எல்லாருக்கும் ஃப்ரீ ஆகுதா? உனக்கு எப்படி இருக்குமா?
ஃப்ரீயாக தான் இருக்குது. இந்த குண்டா அம்மாவை தான் தூக்கி வெளியே போடணும்.
ஆயா ஃப்ரீ ஆகுதா?
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
ஐயோ ஐ வியன் கார், இப்ப வியன் கார் ஓட்டுறா பாரு.
வீணே டைமுக்கு போயிடணும் நம்ம, ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் அழுத்தி ஓட்டு.
போகலாம் போகலாம் சொல்லு, போகலாம் சொல்லு,
ஆ சரிப்பா,
ஸ்பீடா போ.
போகலாம் போகலாம் சொல்லு, போகலாம் சொல்லு.
போ போ சொல்லுமா.
என்ன போ போ சொல்லு.
கீர்த்தனா ரோஸ் கலர் இல்லைங்க, எப்படியே கிளம்பி வந்துட்டு பாரு.
நான்
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
வலிக்கூட வலிக்கூடாது.
ரோடை பார்த்து ஓட்டுமா டிரைவரு?
போவாடா எனக்கு.
ஏய், ஒரே நிமிஷம் ஆஃப் பண்ணு.
ஏய், குளிர்
பார்வர்டு
ஏய், இது என்னடி இது?
பட்டு.
நேரா நேரா பார்த்து ஓட்டு.
அம்மா என்னம்மா வியன் மிட்டாய் வாங்கி நீ சாப்பிட்டுக்கிறா?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா?
ஓட்ட பிடிச்சி ஓட்டுறா.
அம்மா வா.
சரிங்க, அவ்வளோ போதுமா?
ஆ பாரு நந்தினி பாரு.
சூப்பராக இருக்குடி.
வீண், இது யாரு?
கம்முன்னு காட்டினா நான் மேக்கப் பண்ணுறதுக்கு.
வந்து எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து
யார் இது?
ஆ ஆ
வச்சு லிப்ஸ்டிக் போடுன்றான், மை விடுன்றான், பொட்டு வைன்றான்.
இது எங்க போய் பண்ணீங்க? பார்லர்லயா?
ஆ ஆ ஆ
ஸ்டூடியோல போயிருக்கான்.
எத்தனை ஃபோட்டோ எடுத்தீங்க?
ஆ ஒரு முப்பது போட்டோ கிட்ட எடுத்து வச்சுக்கோ.
காட்டுறி, வேற வேற காட்டு.
எப்படி இது முடியாது நிக்குது?
அது இடுமுடி.
இனோவா தான் எதுனாலும் பார்த்தா அது சௌகரியம் இருக்காது.
ஐயோ, பொண்ணு மாதிரியே இருக்கிறான் பாரு.
ஐயோ அழகா பொண்ணு மாரியே இருந்தான். பொண்ணு மாரி வேற போட்டோலாம் எடுத்து வச்சுக்கிறா.
அப்படின்றான்.
அவன் இப்படிலான்றான்
ம்
இது பாத்தியாடி?
முன்னாடி பொம்பளையா தோத்துருவான் இவன்.
பொன் குழந்தை மாதிரியே இருக்குது ஆள்ல.
எனக்கு மொட்டை அடிச்சாங்கன்னு வச்சுக்கிறதுக்கு அப்புறம் அவனுக்கு மாசத்துல ஒரு வாட்டி முடி வெட்டுவான் தெரியும்ல.
வேளாங்கண்ணி
போ போட்டோ சிரிக்க சொன்னால
இதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய முடியெல்லாம் வளர்க்க முடியாதுல்ல, கும்மிடி போடுற மாதிரி.
வளர்க்கலாம், நம்ம இஷ்டம் தான், வளர்க்கலாம், அவனுக்கு வளர்ந்துரும்.
நான்லாம் இல்லை ஜடை போட்டு இது வரைக்கும் போட்டிருப்பேன் நாண்டி.
முடிய காட்டினா காட்டு, உனக்கு அதை காட்டுறப்ப
என்ன மியா
அப்புறம் சொல்லுவ கியா டிஷ் அவர் பாக்குற அப்புறம் ஆட்ட காட்டினா ஆயா உன் அம்மா சொல்லுது நீ வாட்ஸ்அப் காரு போ பொண்டாட்டியா.
ம்
எங்கள் ஆயா சொல்லுவோம், நீங்கள் என்ன இருபது தொட்டா காசு, நாங்கள் சொல்லுவோம் தேதியை தொட்டா காசு உனக்குன்னு.
தேதியை தொட்டானா?
ஒன்றாந்தேதி ஆனோடனே கவர்மெண்ட் சம்பளம் எங்கள் ஆயாவுக்கு.
ஆ ஆ ஆ
ஏன் உங்க ஆயாக்கு கவர்மெண்ட் சம்பளம்?
எங்களை வந்து இரும்பு, ஆமாம், எங்கள் தாத்தாக்கு பென்ஷன் வாங்குவார் கவர்மெண்ட் ஜாப்ல அவங்க.
என்ன பென்ஷனா?
எங்கள் நாங்கள் வந்து இரும்பு தொட்ட காசுன்னு எங்கள் ஆயா.
ஆ
இரும்பு தொட்டா காசு அப்படின்னாங்களா?
அவங்க எங்கள் ஆயா.
மழை வரப்போகுது திருதாவையா. ஆயா வானம் எப்படி இருட்டின்னு பேரு.
அதோட எங்கள் ஆயா என்ன கேட்கும், உங்கள்கிட்ட கிளாஸுக்கு தண்ணி தண்ணி குடிக்கணும்னு கேட்கும்.
ஏன்
அது கேட்கும், நம்ம ஒன்றும் இல்லாதவங்கன்னு நினச்சி. இது காதில் உந்துக்குது, சிரிக்குது.
ஜாலியாக்குதா இல்ல உடம்பெல்லாம் வலிக்குதா?
இல்லை, மழை வருமோன்னு பயந்தேன்.
காலையில மழை வந்தா நம்ம கார்ல தானே போறோம்.
அப்படி போயிடக்கூடாது பைபாஸ்.
கொழுமோன்னு பார்த்தது போல இருக்கு.
மழை வந்தாலே பயமா இருக்குது எனக்கு.
ஏன்
ஏன் மழையை பார்த்தா உனக்கு நாயா?
குளிருமா?
ஆ
நீ கார்ல உட்கார போற,
பாரு, பாப்பாவெல்லாம் குளிக்க வைக்கிறாங்க மழையில.
அதுதான் மழை விட்டு
உனக்கு மழை விட்டுட்டான்.
மழை விட்டுது.
விட்டு விட்டு பெய்யுது.
ஓடு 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 ஓடு.
ஆயா அதே கண்டமாங்க. ஆயா
வரலாமா வரலாமா?
பாத்துக்கு தானம்மா
எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்துக்கிட்டிங்களான்னு ஆயிரம் வாட்டி கேட்டோம். கடைசியில் வந்து அவங்க வியனோட ட்ரெஸ்ஸையே வந்து மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க. அப்புறம் விழுப்புரத்தில் இருக்கிற சென்னை சில்க்ஸில் போய் வாங்கிட்டு வந்தோம்.
நரீஷ் எவ்வளோடி?
அதான் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் என்னமோ சட்டை,
சட்டையா?
ஆ
ஆமாம்,
இன்னொரு ஒரு சட்டை இரநூத்தம்பது ரூபா.
சட்டையா?
ஓ
வேட்டி வேட்டி
ஆ இருக்கு.
வேட்டி சட்டை, வேட்டி சட்டை தொள்ளாயிரம்.
ஆமா
ரெண்டு சட்டா.
அம்மா எதுக்குமா சட்டையை வச்சுட்டு வந்த?
அது வந்து சட்டையை நான் வந்து நந்தினிக்கிட்டு தான் எந்த வீண் சட்டைன்னு பக்கத்துலேயே வச்சேன். அது அங்கேயே வச்சுட்டு வந்துட்டுக்குது.
நாங்க எதுவும் வைக்கல, எல்லாத்தையும் வாரி பையில வச்சுது.
இது இறங்கி பார்த்தாங்க ரெண்டு பேரும், பார்த்துட்டு இல்லைன்ட்டாங்களே. அப்புறம் என்ன செய்ய?
அம்மா பத்திரமா, ஏய் கீர்த்தனா, அம்மா பத்திரமா வச்சிரு கம்முன்னு.
ஆமாம் வைக்கிறாங்க. வாயை முடுங்க. உங்ககிட்ட தான் விட்டுட்டு நான் உள்ளே போனேன். வளையல் போடலன்னு வளையல் போட போனேன். அதுக்குள்ளே எல்லாத்தையும் ஏற்றி அனுப்பிச்சிட்டு இருக்கிறீங்க.
அங்க ஒண்ணுமே இல்லையாம்மா, உள்ள போய் வச்சுட்டுக்கிற பழகுதுமா.
ஆனால் சும்மா இருங்க நீங்கள் பாருங்க.
இதுக்கு
மாடு மாடு மாடு.
என்னால மழையே பெய்யல, எல்லாம் சரி விட்டுட்டு போல மழைன்ட்டு.
இந்த சைடுல மழை இல்லை.
கோயில் வந்துருச்சு.
பாண்டிச்சேரி சாருன்னாங்க இது.
இதான் கீர்த்தனாவோட குலதெய்வம்.
நான் முன்னாடியே வந்துக்கிறேன்.
யார் கூட கல்யாணத்தை அப்ப?
ஆமா.
உனக்கு ரெண்டு வாட்டி வந்துட்ட பாக்கியம். அங்க காட்டு, யானை காட்டு, குதிரை காட்டு, குதிரை. இப்படி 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 இப்படி.
இப்படி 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 செம்காரன்.
ஒரு வழியாக அடுப்பு வந்து ஃபயர் ஆயிடுச்சு.
ஒன்றும் இல்லைடா.
பாப்பா கொஞ்சம் மெதுவாகவே பண்ணுங்க.
ஆ மொட்டை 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 மொட்டை.
மாமா இருக்கல்ல. இருப்பா, இரு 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 இரு, ஒன்றும் பண்ணாத சாமி. இருப்பா இருப்பா சாமி.
சரி சரி, ஒண்ணும் இல்ல.
ஐ ஐ ஐ ஐ, தம்பிக்கு மொட்டை அடிச்சாங்க.
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு.
ஐ, தட்டுங்க எல்லாரும், கை தட்டுங்க.
ஐயோ,
அவர் கை தட்டுறாரு. ஏ மொட்டை.
ஐ, பீச்சுக்கு கூட்டின்னு போகணும்டி புள்ளையா.
ஆமா, மொட்டை.
பீச்சு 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 போகணும்.
அப்புறம் மிட்டாய்
பீச்சுக்கு கூட்டின்னு போயிட்டு
இங்க மாதிரி கேக்கா
வாங்கணும், போர்பன் வாங்கணும்.
போர் பண்ணு. ஐ, பீச்சுக்கு கூட்டின்னு போகணும். இது சர்க்க மரம் ஒண்ணுண்டி புள்ள.
ஆ, இது ட்ரெயின், இதுல போகணும், ட்ரெயின்ல.
ஐ, ட்ரெயின்ல போலாம்.
வீண் நீ எதில் போகணும்?
ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர்.
டேய் ஏய், ஹெலிகாப்டரில் கூட்டின்னு போகணும்டி புள்ளையா.
ஏய் சூப்பர், ஹெலிகாப்டர்ல போறோம்.
ஏ ஜாலி.
ஹெலிகாப்டரில் போய் ஜாலியாக நாங்கள் விளையாடிட்டு வருவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வியனுக்கு நாங்கள் மொட்டை அடிச்சுட்டு இப்போ அவனை குளிக்க வைக்க போகிறோம். பவி அவன் கத்துவான்டா, பொறுமையாக குளிக்க வைய.
அவன் ஏன்டி கத்த போகிறான்? நீங்களே சொல்லுவீங்க.
அவருப்பா பேண்ட் அவுத்துருப்பா. அவ்வளோதான்ப்பா முடிஞ்சிச்சுப்பா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை நைனா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும்.
ஏய், நீங்க பாரு,
உண்டாக்குற மாதிரி இருக்குடா.
என்னது அது?
யார் அது?
மொட்டை. வியன் தான் அது.
யாருப்பா அது?
ஐயோ, உன்ன மாதிரி உன் ஃப்ரெண்டுலாம் வருவாங்க ஸ்கூல்ல இந்த மாதிரி.
இரு இரு, நவரு, அவன் பார்க்கட்டும் ஃபஸ்ட்டு. யாருப்பா? யார் இது?
என்னடா பயங்கரமா
மொட்டை.
மொட்டை.
இவன் இப்ப குண்டாக்குற மாதிரி இருக்கு. கோயில்ல போனானா இந்தியாவுக்கு மொட்டை அடிக்கிறமா? அடுத்த வருஷம் மொட்டை அடிக்கலாம்.
ஐயோ, ஐக்கிட்ட காட்டுல பாரு, மொட்டை அடிச்சுட்டு வந்து.
அங்கே பார்த்துனுக்குது.
போதும், அப்புறம் அவனுக்கு அழுவான், அப்புறம் நீ தொடான்னுவான்.
எரிண்டியே.
ஆயா ஆயா, அப்புறம் அவன் அழுவான், எரியுது தொடன்னுவான், தொல்லை கொடுப்பான். போதும் போதும்.
ஏன் அவன் என்ன பண்ணிக்கிறான்? அட்டு.
என்னது மேம்? ஆ, என்னடி அவனை ஏன்டி மொட்டை மொட்டை என்னங்கிறா? மொட்டை
ஆமா,
இப்ப முடி உனக்கு கண்ணில் வந்து படவே இல்லை. அம்மா பொங்கிடுச்சாம்மா?
ஹலோ, ஒன்று கொடு.
ஆ, என்ன பெத்த ஐயா. இந்தா இந்தா இந்தா.
அவ்வளோதான், ஒரு வழியாக வந்து வியனுக்கு மொட்டை அடித்து முடிச்சாச்சு. அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சுங்க. அதுக்கு முன்னாடி மூணு வயசு ஆயிடுச்சு.
ஆ மூணு வயசு.
அதுக்கு முன்னாடி அவங்க சின்ன தாத்தா இறந்துட்டாங்க, அதுக்கப்புறம் அவங்க பெரிய தாத்தா இறந்துட்டாங்க. அப்படி இப்படின்ட்டு அவனுக்கு தள்ளி போய் தள்ளி போய் இப்போ தான் அவனுக்கு மொட்டை அடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து முடிஞ்சிருக்கு. நல்லபடியாக மொட்டை அடித்து முடிச்சாச்சு, எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அவ்வளோதான், நாங்கள் கிளம்புறோம். ஓகே பாய்.
ஆ
ம் ஆ பாய் சொல்லு வியன், பாய் சொல்லு.
ஏன் யானைக்கெல்லாம் பாய் சொல்லு.
நாய்க்கு பாய் சொல்லு, நாய்க்கு பாய் சொல்லு.
கிட்ட சொல்லு.
போதும்டா.
அப்படி அழுறியா?
ஏன் ஏன் ஏன்
வியன் உனக்கு எப்படி மொட்டை அடிச்சாங்க?
மொட்டை அடிக்கும் போது அழுதாங்க.
செயின் செயின் யார் வாங்கி
வியன் மாமா கிட்ட சொல்லு, உனக்கு எப்படி மொட்டை அடிச்சாங்க?
ஏன் செயின் யார் வாங்கி கொடுத்தா? அவங்க எல்லாத்தையும் சொன்னாங்க.
ஏமா அங்க ஒரு ஆட்டுக்குட்டி வருது பாரு, அங்க பாரு மாடு பாரு,
அப்பா ஆயா
ஆயா.
ஆடு வருது அங்க பாரு.
அவன் அவன் தானே போய் வாங்கிட்டு வந்தான்.
இங்க பாரு லைட் எடுத்து லைட் எடுத்து பாரு லைட் எரியும்.
ஓ அதான் அவன் தெரியுது போல இருக்கு, தெரியுதா?
இங்க இங்க பார்த்தா இங்க பாரு, இங்க பாரு.
அப்பா தானா? சரி பாட்டி. அம்மா மொட்டை சாவனே குண்டாகிறான்.
ம் இங்க பாரு, இங்க பாரு, இங்க லைட் வருதா லைட்.
ஆ அப்படி ஆகுதே.
ஆமாம்,
ஐயோ என் பிள்ளைக்கு மண்டை இடிச்சுக்கிச்சு.
மொட்டை மொட்டை இச்சு கொடுத்தானே.
பேசாம இந்த ஊருக்கு வந்துடலாம் போல இருக்கு.
ஏன் ஜாலியாக்குதா? ஆயா உனக்கு ஜாலியாக்குதா?
என்னடா? ஆமா.
ஆஸ்பத்திரிக்கு தான் போக முடியாது, ஆஸ்பத்திரிக்கு போக முடியாது.
ஐயா ஹாஸ்பிட்டலே இருக்காதா?
எல்லாம் கொஞ்சம் டவுனுக்கு போகணும்.
கீர்த்தனா உனக்கு தான் ஃபோன் அடிக்குது.
பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் போகணும்.
கீர்த்தனா உனக்கு ஃபோன் அடிக்குது, டிக்கில இருக்குது பின்னாடி.
ஆ எதுல அடிக்குது?
உனக்கு வேற இப்போ ராஜாராம பார்க்க முடியாது உன்னால.
பின்னாடி இருக்குதா? யாருக்கு அந்த ப்ரொமோஷனல் கால் தான்.
அம்மா என்னம்மா நினைக்கிறேன்?
நான் என்ன நினைக்கிறேன்னா நைட்டுக்கா போகலான்னு பார்த்தா அதுக்குள்ளேயே ஓட வேண்டியதாக இருக்குது.
ஹெலிகாப்டர் ட்ரெயின்லாமா? ஐயோ இவனுக்கு போய் சொல்லி மொட்டை அடித்ததுக்கு இப்போ கேட்குறாரு எல்லாத்தையும்.
என்ன வேணும்?
ம் வியனே, அது உன்னை ஏமாற்றி நாங்கள் மொட்டை அடிச்சிட்டோம்பா.
நாலு. இது வந்து என்ன ஆடு? செம்மறி ஆடு.
செம்மறி.
பாவையின்றி ஏழு ஸ்வரங்கள் பாடும் பெண்மை இன்றி மண்ணில் இன்ப வீடெல்லாம்.
அப்படியே விட்டுற போறேன்.
இந்த காதல் அன்றி யாரும் கூடுமோ?
ஆயா.
ஏய், இந்த தெரு பெருசு சூப்பரா இருக்குது.
ஏய்.
ஏய், அந்த வீட்டுல பாரு எவ்வளவு அழகா ஏத்தி வச்சுக்கிறானுங்க. ஏய், வீட்டுக்கு போய் ஏத்துக்கிட்டனா?
மழை வேற பெய்யுது. மழை
ஏன் நின்ன தலை வெட்டவா போறா? மழைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? நான் துணி துவைக்க போறியா?
மழைனாலும் ஆகாது, வெயிலுனாலும் ஆகாது எனக்கு.
ஆயா, செம மழை.
ஐயோ மாட்டிக்கினாயா.
மழை மழை. சத்தம் கேக்குதா? மழை எப்படி கே- வருதுன்னு? செம்ம மழை, இறங்க முடியாம.
கார்ல இருந்து இறங்க முடியாம அப்படியே நாங்க உக்காந்துக்கிறோம். என்ன இறங்க முடியாதா?
அதான் என்ன பண்ண தெரியல, செம்ம மழை வருது.
நீ இறங்காத சைத்ரா, நீ.
இறங்கி ஓடிட்டான் ஒருத்தன், இறங்கி ஓடிட்டான். சாவி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டக்குன்னு தட்டி விடுங்க.